எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
சஷ்டியை நோக்க சரவண பவன இஷ்டருக்குதவும் செங்கதிர்வேல்.
அப்பா கணேசா, நாங்கள் வாக்கப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லாரும் ஒன்றா கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக தான்ப்பா இருந்துட்டுருக்கோம். நானும் என் தங்கச்சி கோமதியும் இதே குடும்பத்தில் அண்ணன் தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் இத்தனை வருஷமாக சந்தோஷமாக இந்த குடும்பத்தில் வாழ்ந்துட்டு வரோம். உங்கள் அருளால் எனக்கும் ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, கோமதிக்கும் ரெண்டு பையன் ஒரு பொண்ணுன்னு எல்லாரும் ஒரே குடும்பமாக வாழ்ந்துட்டு வரோம். இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட எங்கள் பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்கன்னு பிரித்து பார்க்காம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைங்க மாதிரி தான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிள்ளைங்களுக்குள்ளேயும் என்றைக்கும் ஒரு சின்ன வேறுபாடு கூட வந்ததில்லை. எல்லாரும் ஒன்றா தான் இருக்காங்க. இவங்க தான் கூட பிறந்தவங்கன்னு இல்லாமல் எல்லாரையுமே அண்ணன் தம்பின்னு சந்தோஷமாக வேறுபாடு இல்லாமல் பார்த்துட்டு வராங்க. இந்த சந்தோஷம் எப்பவும் எங்கள் குடும்பத்தில் இருக்கணும்ப்பா. எங்கள் பிள்ளைங்களுக்குள்ள என்றைக்கும் பிரிவே வந்துடக்கூடாது. உங்களுக்கே நல்லா தெரியும், எங்கள் அத்தை மாமா ரெண்டு பேரும் ஊரில் தோட்டத்தில் வேலை இருக்குன்னு அங்கேயே இருக்காங்க. அவங்க எப்பவும் நல்லா இருக்கணும். எங்கள் பிள்ளைங்களுக்குள்ள எப்பவும் எந்த வேறுபாடும் வந்துடக்கூடாது. என்றைக்கும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும். உங்ககிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் அது மட்டும்தான்ப்பா. என் பிள்ளைங்க எப்பவும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு சின்ன கசப்பான விஷயம் இந்த குடும்பத்தில் நடந்தனால எங்கள் ரெண்டாவது பையன் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டேன்றான். அவன் கல்யாணம் பண்ணிக்காம எந்த பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு முடிவோடு இருக்காங்க. எங்கள் மூத்த பையனுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே இருக்கு இந்த குடும்பம். அடுத்து இன்னொரு மருமகளை பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதா? உன்கிட்ட தினம் தினம் வேண்டது இதுதானப்பா. என் ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணிக்காம எந்த பிள்ளைங்களும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியல. அவன் கொஞ்சம் கூட மனசு மாற மாட்டேன்றான். இதுக்கு நீதான்ப்பா ஒரு நல்ல வழி காட்டணும். எங்கள் புள்ள அபர்ணாவும் படிப்பை முடிச்சிட்டா. அவளுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் நாங்களும் ரொம்ப ஆசைப்படுறோம். அவள் என்னன்னா அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒத்துக்காம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இருக்கா. என்ன பண்ணுறதுனே தெரியல விநாயகா. உங்களை நம்பி தான்ப்பா இருக்கோம். நீங்கள் தான் ஒரு நல்ல வழியை காட்டணும்.
அப்பா முருகேசா, சொல்லுங்கண்ணா. நம்ம தோட்டத்துல வேலை செய்யற முனுசாமிய பத்தி அப்பா போன்ல சொன்னாரு இல்லப்பா, அவங்க பொண்ணுக்கு கூட ஏதோ கல்யாணம் வச்சிருக்காங்களாமா, அதனால கொஞ்சம் பண உதவி கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க கேட்கலனாலும் அப்பாவே செய்யணும்னு ஆசைப்படுறாருப்பா. அதனால எவ்வளவு கொடுக்கலான்னு விசாரிக்க சொன்னனே, கேட்டியா?
ம் அதானே, இந்த அண்ணனுங்களுக்கு வேற வேலையே இல்லை. ஊரில் அவன் அவன் கஷ்டப்படுறானா அது அவன் தலையெழுத்து. அதுக்காக எல்லா தலையெழுத்தையும் நாமளே மாற்ற முடியுமா? அங்கே அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாராம், இவர் உடனே அவர்கிட்ட என்னன்னு விசாரிக்க சொன்னாராம். ம் பணத்தை வாரி இறைக்கிறதுனே இருக்காங்க.
ஆமாண்ணா, நீங்க சொன்ன உடனே அப்பாக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சேன். அப்பா என்ன சொல்றாருன்னா, எல்லா கல்யாண செலவும் நாமளே பாத்துக்கலாம்ப்பா, நம்ம கிட்ட ரொம்ப வருஷமா விசுவாசமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க பொண்ணு பிறந்ததுல இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன், அதனால நாமளே கல்யாணமும் பண்ணி வைக்கலாம்னு தோணுது, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு ஒரு முடிவு பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரிப்பா, அப்போ என்ன செய்யலாம்னு நினைக்கிற நீ?
அண்ணா, நான் சொல்றதுல என்னன்னா இருக்கு, இந்த வீட்டுக்கு மூத்தவரு நீங்க தான். நீங்க எந்த முடிவெடுத்தாலும் அது கரெக்டா தானா இருக்கும். அதனால என்ன பண்ணணும்னு சொல்றீங்களோ சொல்லுங்கண்ணா, செஞ்சிடலாம்.
கணேஷ் அண்ணா.
வாமா கல்யாணி, என்னம்மா?
அது ஒன்றும் இல்லைண்ணா, நீங்களும் அண்ணாவும் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன். ரெண்டு பேரும் என்னன்னா, அவங்க என்னன்னா நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க தானே. என்னதான் சின்ன வயசுலேருந்து வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் எல்லா செலவையும் நாமளே பண்ண முடியுமாண்ணா? அவங்க பிள்ளைக்கு அவங்க தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும். நாம தான் சின்ன வயசுலேருந்து அவங்க வேலை பார்க்குறதுக்கு தான் காசு கொடுக்காம சும்மாவா வேலை பார்க்குறாங்க? இல்லையே, நாம அவங்க செய்கிற வேலைக்கு கூலி கொடுத்துட்டு தானே நான் இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணா, அவங்க பிள்ளையோட கல்யாணத்தை அவங்களே பார்த்துக்கிட்டோம். நாம செய்யணும்னு ஒன்றும் கிடையாது. கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா போய் ஏதாச்சும் மொய் எழுதி வச்சுட்டு வருவோம், அவ்வளோதானா நம்மளால முடியும்.
என்னம்மா கல்யாணி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அவங்க நம்ம கிட்ட ரொம்ப வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பாவே ஃபோன் பண்ணி அவங்களுக்கு உதவி செய்ய சொல்றாருன்னா அப்ப அப்பாக்கு எவ்வளவு நம்பிக்கையான ஆளா இருந்திருப்பாங்க. அதனால நாம் இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. கண்டிப்பா நாம் உதவி செய்யணும். அப்பாவோட ஆசை இந்த கல்யாணமே எடுத்து நடத்தணும்னாலும் அதையும் நாங்க செய்ய தயார் தான். அப்பா பேச்சுக்கு மறு பேச்சு இல்ல. அதனால நீ இதெல்லாம் தலையிடாத.
அது இல்லைண்ணா, நான் சரி எதுக்கு தேவையில்லாமல் காசெல்லாம் இப்படி வீணாக செலவு பண்ணணும்னு தான் நான் சொன்னேன். அப்பாவே சொன்னார்னா அப்புறம் மறுபேச்செல்லாம் இல்லைண்ணா. சரி சரி, உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியே பண்ணுங்கண்ணா.
முருகேசா, அப்பாக்கு ஃபோன் பண்ணி எவ்வளவு செலவாகும்னு கேட்க சொல்லு, நம்ம மொத்தமும் கொடுத்துடலாம். ஆ சரிங்கண்ணா.
அப்பா சொல்லிட்டாருன்னா உடனே எல்லாத்தையும் செஞ்சிருவாங்களே. ஃபூ, காசை எதுக்கு தான் இப்படி கறியாக்குறாங்களோ தெரியல, என்னமோ. மாமா என்னங்க?
வாமா கோமதி.
இந்தாங்க மாமா காஃபி. உங்கள் ரெண்டு பேருக்கும் காஃபி கொண்டு வந்திருக்கேன்.
நன்றிமா.
என்ன மாமா நீங்கள் எனக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு?
ஆமா, சுமதி எங்கம்மா?
அக்கா பூஜை ரூம்ல இருக்காங்க மாமா, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் இன்னைக்கு நான் காஃபி போட்டு கொண்டு வந்தேன். சரி ரெண்டு பேரும் குடிங்க.
அன்னைக்கு சாமி கும்பிடலன்னா அன்னைக்கு நாளே போகாது. காலையில எந்திரிச்சு முதல் வேலையா சாமி கும்பிட்டாதான் அவங்களுக்கு நாளே தொடங்கும்.
ஆமாங்க.
ஆமா, மருமக அனு எங்க? காலையில இருந்து எப்பவும் நம்ம முன்னாடியே சுத்திட்டு இருப்பா. இன்னைக்கு அவளை பார்க்கவே முடியல.
உங்க மருமக தானே இங்க அக்கா சாமி ரூம்ல பூஜை பண்றாங்கன்னா அவ துளசி செடிக்கு பூஜை பண்ணுவா. அதான் துளசி செடிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கா, வருவா. உங்க மருமக கையால காஃபி குடிச்சாதான் உங்களுக்கு காஃபி குடிச்ச மாதிரி இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி குடிங்க.
ஆமா, என் மருமக எவ்வளவு நல்ல பொண்ணு. அவ முகத்துல முழிச்சிட்டு போனா அன்னைக்கு நல்லபடியா எல்லா காரியமும் நடக்கும். அதான் காலையில எந்திரிச்சோன்னே என் மருமகளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சந்தோஷமா இருக்குங்க. என்னதான் அனு கணேச மாமாக்கு தான் உரிமையான மருமகளா இருந்தாலும் நீங்களும் அவளை வாய் நிறைய மருமகன்னு கூப்பிடுறீங்களே, அது கேட்குறப்பவே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
என்னம்மா கோமதி இப்படி சொல்ற? நம்ம வீட்ல எப்போ என் பிள்ளைங்க உங்க பிள்ளைங்கன்னு பிரிச்சு பார்த்திருக்கோம். எல்லாம் இந்த வீட்டு பிள்ளைங்களும் தான், சரியா? அர்ஜுனும் ஆதித்யா அபர்ணா இவங்க மூணு பேரும் தான் என்னது. அப்புறம் கார்த்திக் கவின் ஆஹ் கயல் தான் நீங்களன்னா இல்லையே, எல்லாரும் அண்ணன் தம்பின்னு தானே இருக்காங்க. அதனால யார் மனசுலயும் எந்த வேறுபாடும் வரக்கூடாது. மூத்த மருமகளா இருந்தா இந்த குடும்பத்துக்கே மூத்த மருமக தான். எத்தனை மருமகன் வந்தாலும் எல்லாரும் இந்த குடும்பத்தோட மருமகளுங்க தான். உன் மருமக என் மருமகன் என்னைக்கு இந்த வீட்டுல வேறுபாடு இருக்கவே கூடாது, புரியுதா?
எனக்கு தெரியும் மாமா, இந்த வீட்டில் என்னைக்கும் வேறுபாடு இருக்காது. நீங்கள் கவலையே படாதீங்க மாமா. நம்ம வீட்டுக்கு நாலு மருமகளுங்க வந்ததுக்கப்புறமும் இந்த வீடு என்னைக்கும் உடஞ்சி போகாமல் ஒரே மாதிரி சந்தோஷமாக தான் இருக்கும். உங்கள் மனசுக்கு உங்களுக்கு நல்ல மருமகளுங்களா வருவாங்க, கவலையே படாதீங்க. சரி சரி, காஃபி ஆறிடும், ரெண்டு பேரும் குடிங்க. எனக்கு கிச்சனில் வேலை இருக்கு மாமா.
சரிம்மா, நீ போய் வேலையை பாரு போ. மறக்காம நீ அப்பா கிட்ட பேசிடுப்பா. கண்டிப்பா நான்.
இந்த குடும்பம் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். நான் இந்த குடும்பத்துக்கு கல்யாணம் ஆகி எப்படி வந்தேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்குன்னு அம்மா அப்பா யாரும் இல்லை. சின்ன வயசுலேருந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் நான் வளர்ந்தேன். ஆனால் எப்போவோ என் வீட்டுக்காரர் என்னை பார்த்து அவருக்கு என்னை பிடிச்சி போய் அவங்க அம்மா அப்பாவோட வந்து எங்கள் மதர்கிட்ட பேசி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுவும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமும் இவ்வளோ பெரிய குடும்பம் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. இது வரையும் இந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி என்னை அனாதைன்னு ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. எல்லாரும் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க. என் மாமனாருங்க இப்போ கூட என்னை தலையில் தூக்கி வச்சு தான் கொண்டாடுவாங்க. என்னோட மாமியாருங்க சொந்த அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்க. என் புருஷன் என்னை தாங்குறாரு. எனக்கு இருக்க குழந்தையும் எனக்குன்னு ஒரு குழந்தை. என்னோட வாழ்க்கை இவ்வளோ சந்தோஷமாக மாறும்னு நான் என்றைக்கும் நினச்சி பார்த்ததே இல்லை. இவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்த கடவுளுக்கு என்றைக்குமே நான் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். எப்பவும் இந்த குடும்பம் என்றைக்கும் உடஞ்சி போயிடக்கூடாது. இதே சந்தோஷத்தோட இதே உற்சாகத்தோட எல்லாரும் இருக்கணும். உங்களுக்கே நல்லா தெரியும், என்னோட கொழுந்தனார் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஒரு கசப்பான சம்பவம் நடந்ததுலேருந்து அவருக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு. அவர் மனசை மாற்றி சீக்கிரமாக கல்யாணத்துக்கு நீங்கள் தான் ஒத்துக்க வைக்கணும். எங்கள் நாத்தனாருங்களுக்கும் நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கணும். என்னடா இவ ரொம்ப நேரமாக சாமி கும்பிடுற மாதிரி கும்பிட்டுட்டே இருக்காளேன்னு பார்க்குறீங்களா? நான் உங்களை சாமியாக நினச்சாலும் எப்பவும் நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு தான். ம் ஓகே ஃப்ரெண்ட், நான் போயிட்டு வரட்டுமா? என்னக்கா வேலைலாம் முடிஞ்சிருச்சு போல. அட ஏன் கோமதி கேட்குற? ம் நம்ம மருமக இருக்காளே, ஒரு வேலை நமக்கு கொடுக்குறாளா பாரு. நான் கூட சீக்கிரமாக வந்து இன்னைக்கு வேலையெல்லாம் அவளுக்கு முன்னாடி முடிச்சிடலான்னு பார்த்தேன். பார்த்தா பாரேன், அடுப்பில் ரெண்டு கொதிச்சிட்டு இருக்கு. <laughs> முக்காவாசி வேலையை முடிச்சிட்டா போலயே. என்னக்கா நீங்கள் அவளை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அவ தான் எந்த வேலையும் நமக்கு வைக்க மாட்டாளே. அவளுக்கா உடம்பு முடியலனா மட்டும்தான் நம்மளால வேலை செய்ய முடியுது. ம் சரி, எப்படியோ இன்னைக்கு அவ துளசி செடிக்கிட்ட பேசிட்டு இருந்த உடனே நானே போய் காஃபி போட்டேன்க்கா. அந்த ஒரு வேலை தான் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன்.
ஆமா கோமதி, உண்மையாவே நாம கொடுத்து வச்சிருக்கோம்ல. அனு மாதிரி ஒரு மருமக நம்ம வீட்டுக்கு கிடைக்க நாம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாக்கா, யாரும் இல்லாத பொண்ணுன்னு நம்ம பாசத்தை மட்டும்தான்க்கா கொடுத்தோம். ஆனா அவ நம்ம மேல உயிரா இருக்கா இல்லக்கா. இந்த வீட்டுக்கு வர எல்லா மருமகளுங்களும் இவ்வளோ மாதிரியே இருந்துட்டாங்கன்னா குடும்பம் எப்பயும் உடையாதுக்கா, சந்தோஷமா இருக்கும்ல. ஆமாம்மா, அதை தான் நான் எப்பவும் கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருக்கேன். கார்த்திக் மனசை எப்படியாச்சும் கடவுள் மாத்திரணும். நம்ம பையனுக்கு கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும். கவலைப்படாதீங்கக்கா, கண்டிப்பா அவன் மனசும் ஒரு நாள் மாறும். அத்தை, ரெண்டு அத்தைங்களும் இங்க என்ன பண்றீங்க? ஏமா மருமகளே, எங்களுக்கும் ஏதாவது கொஞ்சம் வேலையை கொடுமா, சும்மாவே இருக்கிறதுக்கு முடியலம்மா. அத்தை, நான் தான் உங்களுக்கு வேலை கொடுத்தனே, நீங்க தானே ரெண்டு மாமாக்கும் காஃபி கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க, அப்போ அது வேலை இல்லையா? ம், நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, என்னால் முடிஞ்ச வரையும் எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன். நீங்க ஜாலியாக ரெஸ்ட் எடுங்க. சரிம்மா, உன்னோட துளசி கிட்ட காலையிலே அப்ளிகேஷன் போட்டாச்சா? <laughs> போட்டாச்சு. சரி, இன்னைக்கு என்ன சமைச்சிருக்க? ம் அத்தை, இன்னும் இட்லி மட்டும்தான் அத்தை ஊற்றணும். சாம்பார் சட்னி ரெடியாக இருக்கு. இட்லி ஊற்றி வச்சுட்டா சூடாக எல்லாரும் சாப்பிட்லாம். <laughs> இட்லியெல்லாம் நாங்கள் ஊற்றிக்கிறோம். அர்ஜுன் பாவம், போ ஒரு காஃபி கொண்டு போய் கொடு. பாவண்டி என் பையன், ஏதாச்சும் கொடுக்குறியா அவனுக்கு? என்ன அத்தை, இப்போ என்ன உங்கள் பையனுக்கு நான் காஃபி கொண்டு போய் கொடுக்கணும் அவ்வளோதானே? எந்திரிச்சிருப்பாரு அத்தை, கொண்டு போகிறேன். ம் அதுடி, அந்த பயம் இருக்கட்டும். முதல்ல எங்கள் பையனை கவனி, புரியுதா? அதை விட்டுட்டு மாமியார்கிட்ட எதிர்த்து பேசிட்டு இருக்க. இரு இரு, உன்கிட்ட இனிமே மாமியார் மாதிரி தான் நடந்துக்கணும் போல. <laughs> கோமதி அத்தை, காமெடி பண்றீங்களோ? என்னடி அத்தை, உங்களால் என்னைக்கும் என்கிட்ட மாமியார் மாதிரி நடந்துக்க முடியாது. எனக்கு எப்பவும் நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா தான். நான் பேச்சுக்கு தான் உங்களை அத்தைன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேனே தவிர மனசுல அம்மான்ற இடத்துல தான் வச்சிருக்கேன். அதனால நீங்கள் கோவமா திட்டினாலும் நான் வாங்கிப்பேன். அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுற ஆளு நான் இல்லை, சரியா? உன்னை மாற்றவே முடியாதானோ. நீங்கெல்லாம் கிடைக்க நான் தான் அத்தை கொடுத்து வச்சிருக்கணும். சுமதி அத்தை, அர்ஜுன் உங்கள் பையன், ஆனால் கோமதி அத்தை எவ்வளோ உரிமையாக இருக்காங்க. நீங்கள் அதுக்காக ஒரு வார்த்தை கூட எதுவும் பேசினது கிடையாது. இது வரையும் உங்கள் ஆறு பிள்ளைங்களையும் தனித்தனியாக என்னைக்கும் நீங்கள்லாம் பார்த்ததில்ல. அப்படி இருக்கப்ப மருமக நான் என்ன தனியாக பார்த்துருவீங்களா? போதும்டி போதும், மாமியாருக்கு ஐஸ் வச்சது போதும். என் பையனுக்கு முதல்ல காஃபியை கொண்டு போ போ.
அனு, அனு எங்க இருக்க? இங்க ஒரு நிமிஷம் வா.
ம் சொன்னால பாரு, எங்கள் புள்ள கூப்பிடவே ஆரம்பிச்சிட்டான். போய் என்னன்னு கேளு போ. ஆ அதோ வரேங்க. ம் அம்மாடி அனு, புள்ள எந்திரிச்சிட்டாமா, உள்ள அழுதுட்டு இருந்தா அதனால எடுத்துட்டு வந்துட்டேன். மேலே அவங்க அத்தைங்க கூட விளையாடிட்டு இருக்கான். என்ன அத்தை, அவங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருக்க போது, கயல் வேற காலேஜுக்கு கிளம்பிட்டு இருப்பா, அவங்க கிட்ட போய் விட்டுருக்கீங்களே. இல்லைம்மா, கயல் தானே காலேஜுக்கு போறா, அபர்ணா வீட்டில் தானே இருக்கா, அவ தான் சொன்னா அவ பாத்துக்கிறேன்னு, அதனால அவங்க கிட்ட தான் அவ இருக்கா. நீ அதனால எதுவும் கவலைப்படாத, அத்தைங்க கிட்ட நல்லா தான் இருப்பா அவ. நீ போய் உன் புருஷனை பாரு போ. <laughs> சரிங்க அத்தை.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते।
கடவுளே, இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். யாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்ப்பா. இதுக்கு நீ தான் அருள் புரியணும்.
உனக்கு தெரியாதது எதுவுமே இல்லைப்பா. என் வாழ்க்கையில் எவ்வளவோ கொடுமை நடந்திருக்கு, எல்லாமே உனக்கு தெரியும். என் வாழ்க்கையவே ஒருத்தனை நம்பி ஒப்படைச்சேன். ஆனால் அவன் ஒரு கேடு கட்டவனாக இருந்துக்கிட்டு என்னையும் என் பிள்ளைங்களையும் தனியாக அனாதையாக தவிக்க விட்டு போயிட்டான். அவனை நம்பி அவனை காதலிச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அதுவும் வீட்டை விட்டு ஓடி வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். அதுக்கான தண்டனையாக தான் இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நல்லவன் மாதிரி என்கிட்ட பேசி ஆசை வார்த்தையை காமிச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிய வந்தது, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே அவனுக்கு வேற ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்குன்னு எனக்கு அப்படி தான் தெரிஞ்சது. ஆனால் இதை பற்றி நான் கேள்வி கேட்ட உடனே என்னையும் என் பிள்ளைங்களையும் தனியாக விட்டுட்டு போனவன் தான். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன ஆனோன்னு கூட ஒரு நிமிஷம் திரும்பி கூட அவன் பார்க்கல. எங்களை பற்றி அவன் நினச்சி கூட பார்க்கல. எப்படியோ இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக படிக்க வச்சு பெரியவ வேலைக்கும் போகிறா, சின்னவ காலேஜில் படிச்சிட்ருக்கா. உனக்கே தெரியும்ல என் பிள்ளைங்கள நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். கிடைக்கிற எல்லா வேலைக்கும் போய் என் பிள்ளைங்கள படிக்க வச்சுருக்கேன். இப்போ என் மூத்த பிள்ளை ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறா. சந்தோஷமாக இருக்குது, கை நிறைய சம்பாதிக்கிறா. இப்போ குடும்பத்தை அவளே பார்த்துக்கிறா. இதே மாதிரி என் சின்ன பொண்ணுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அவள் நல்லபடியாக படிப்பை முடிச்சுட்டு வரணும். அவளுக்கு ஒரு நல்ல வேலையும் கொடுங்க. அவங்க வாழ்க்கை என் வாழ்க்கை மாதிரி ஆயிடக்கூடாது. எப்போவும் என் பொண்ணுங்க சந்தோஷமாக இருக்கணும். நான் உங்ககிட்ட கேட்குறதெல்லாம் இது ஒன்று தான்ப்பா. நான் என் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க என்றைக்கும் படக்கூடாது. எப்பவும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். ம், கோலம் நல்லா தான் இருக்கு, சூப்பர். பரவாயில்ல அனிதா, வர வர நீயும் நல்லா கோலம் போட கற்றுக்கிட்டியே. இதுக்கப்புறம் டெய்லியும் நாமளே கோலம் போட்டுறணும். அம்மாக்கு இந்த வேலை மிச்சமாக இருக்கும். ம், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகே, நல்லா தான் இருக்கு. சரி சரி, இப்படியே கோலத்தை பார்த்துட்டு இருந்தோம் அப்புறம் ஆஃபீஸ் போக லேட் ஆகிடும். ம், யார் அந்த மேனேஜர் கிட்ட போய் திட்டு வாங்குறது? சீக்கிரமாக கிளம்பணும். என்னம்மா அனிதா, கோலம் போட்டியா? ம், போட்டுட்டேம்மா. இனிமே டெய்லி நானே காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டுறேன். அப்போ தானேம்மா நானும் கற்றுக்க முடியும். இனிமே உங்களுக்கு அந்த வேலை இல்லை, ஓகேவா? <laughs> சரிடா தங்கம், நீ ஆசைப்பட்டுட்டல, இனிமே நீயே கோலம் போடு. சரிம்மா, இன்னைக்கு என்ன டிஃபன்? எல்லாம் உனக்கு பிடிச்சது தான். இடியாப்பமும் கடலைக்கறியும் செஞ்சுருக்கேன். ஹாய், சூப்பர்மா. <laughs> அதானே, என் பிள்ளைக்கு இடியாப்பமும் கடலைக்கறியும் இருந்தா வேற ஒன்றும் தெரியாதே, அது மட்டும் போதும் இல்லை? <laughs> ஆமாம்மா, நீங்கள் செய்கிற இடியாப்பத்துலேயும் கடலைக்கறிலையும் டேஸ்ட்டு தனியாக இருக்கும், செம்மையாக இருக்கும் தெரியுமா? <laughs> சரி சரி, பாப்பா எதுவும் ஃபோன் பண்ணாலாடா? இன்னைக்கு வேற ஏதோ எக்ஸாம் இருக்குன்னு சொன்னா. நேற்று பேசுகிறப்ப கூட பயந்துட்டே இருந்தா. ஏதாச்சும் பேசினாலா அவங்ககிட்ட?
பேசினாமா, அவகிட்ட நான் தைரியமாக இருக்க சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அவள் நல்லா எழுதுவாம்மா. தேவையில்லாமல் பயப்படுறா. அவளை பற்றி நமக்கு தெரியாதா? எப்பவும் அவ தானம்மா கிளாஸ் ஃபஸ்ட்டு. அதனால கண்டிப்பாக நல்லா எழுதுவா. சரியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரி சரி, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு. நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன். எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டீங்களா? ம், எல்லாம் ரெடியாக இருக்குடி. போ, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா போ. என் செல்ல அம்மா சூப்பர்மா நீங்கள். ஐஸ் வச்சது போதும், போடா. என்னன்னு தெரியலையே, என் லக்ஷ்மி இன்னைக்கு ரொம்ப அழகா தெரியுறீங்க. ஏய் அட ஆமாம்மா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓ, ஃப்ரீ ஹேர் விட்டு பூ வச்சிருக்கீங்க, அதான் எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா? அடி கழுத, என்னையா கிண்டல் பண்ணிட்டு இருக்க? போடி, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா. உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு பாரு, கேப் வந்துடும், கிளம்பு. <laughs> சரி சரிம்மா, கோவப்படாதீங்க, கூல் கூல், கிளம்பிட்டேன்.
சோ எப்ப கூப்பிட்டோம், இன்னும் என்ன பண்றா அனு? இந்த போனை வேற இங்க தான் வச்சுட்டு படுத்தேன், எங்க போச்சுனே தெரியல.
ஹாய் புருஷா, குட் மார்னிங்.
ஏய், உன்னை எப்ப கூப்பிட்டேன்டி, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் மாமியார் கிட்ட பேசிட்டு இருந்தேன். சரி சரி, என்னாச்சு? ஏன் ஒரே டென்ஷனாக இருக்கீங்க காலையிலேயே?
ஆமா, என் போன் பாத்தியா அனு? இப்ப காலையில இருந்து தேடிட்டே இருக்கேன், போன் கிடைக்கவே இல்ல. பாத்தியா என்ன?
நான் தாங்க சார்ஜ் போட்டேன், அந்த பக்கம் டேபிளில் போட்டிருக்கேனே, தெரியல?
ஓ அப்படியா?
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி இருக்கீங்க? இப்போ சொல்லுங்க, என்னாச்சு? என் புருஷன் இவ்வளோ டென்ஷன் ஆகிற கேரக்டர்லாம் இல்லையே, திடீர்னு காலையிலேருந்து இவ்வளோ டென்ஷனாக இருக்காருன்னா என்னாச்சு?
ம் அனு, நான் தான் நைட்டே சொன்னேன்ல, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆப்ரேஷன் இருக்கு, ஒரு சின்ன குழந்தைக்கு ஆப்ரேஷன் இருக்குன்னு. அதான் அனு கொஞ்சம் பதட்டமா இருக்கு.
அவ்வளோதானே, இதுக்கு ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க? நீங்கள் எத்தனை பேருக்கு இது வரையும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே சக்ஸஸ் தானே? என் புருஷன் ஒருத்தருக்கு நம்பிக்கையாக வாக்கு கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணால் அதை எப்பவும் சக்ஸஸ் தான். அதனால் எதுக்கும் ஃபீல் பண்ணக்கூடாது, தைரியமாக போகணும்.
இல்லை அனு, என்னதான் நான் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமா இல்லை இருக்கு. ஏன்னா ரொம்ப சின்ன பொண்ணு, இப்போ ஃபிஃப்த்து தான் படிக்கிறா. திடீர்னு மூச்சு வாங்குதேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. பார்த்தா ஹார்ட்ல ஒரு சின்ன அடைப்பு மாதிரி, அதனால தான் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொன்னேன். என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமா இருக்குடா.
இங்கே பாருங்க, என் புருஷன் எதுலேயும் தோக்க மாட்டார். எப்பவும் அவர் பண்ணுறது சக்ஸஸ் தான் ஆகும், புரியுதா? அதனால் நீங்கள் தைரியமாக போய் அட்டன் பண்ணுங்க. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணால் அந்த குழந்தை கண்டிப்பாக பொழைப்பாங்க. அதனால தானே நம்ம ஹாஸ்பிட்டலில் தேடி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் <laughs> எல்லார்கிட்டையும் நீங்கள் காசு வாங்குறது இல்லையே, முடிகிறவங்க கிட்ட மட்டும்தான் வாங்குவீங்க. முடியாதவங்க கிட்ட ஃப்ரீயாக தானே செஞ்சு தரீங்க. உங்களோட நல்ல மனசுக்காக தாங்க எல்லாரும் உங்களை தேடி வராங்க. சின்ன குழந்தை கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸாக ஆப்ரேஷன் பண்ண முடியும். கண்டிப்பாக பாருங்களேன், ஈவினிங் வரப்போ ஸ்வீட்டோட சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு தான் வரப்போறீங்க. என் ஹஸ்பண்ட் இவ்வளோ டென்ஷனாலாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் எனக்கு பார்க்க பிடிக்கல. என் அர்ஜுன் எப்போவுமே ஸ்ட்ராங்காக போல்டாக எப்போவுமே பாசிட்டிவ் திங்கிங்காக தானே இருப்பீங்க, அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் தான். ஓகே?
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம். தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ കാതിലൊരു മ
அது எப்படி செல்லம் உன்னால மட்டும் முடியுது?
ம்
இல்ல, நான் எப்பெல்லாம் சோகமா இருக்கணும், எப்பெல்லாம் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கணும், அந்த டைம்லாம் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினா போதும், உடனே என் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுது தெரியுமா? அதான் என் பொண்டாட்டிங்கிறது. என் பொண்டாட்டி பேச்சுல ஏதோ மருந்து வச்சிருக்கான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட நான் பேசுறது உங்களுக்கு அப்படி தோணுது போல, அவ்வளோதான்.
இருந்தாலும் thanks D செல்லம், உன்கிட்ட பேசின உடனே நான் ரிலாக்ஸ் ஆயிட்டேன். I love you D செல்லம்.
ம் போதும் போதும். சரி சரி, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆச்சு, கிளம்புங்க.
அதானே, திருப்பி சொல்லிடாதடி.
அதெல்லாம் சொல்லலாம் சொல்லலாம், இப்போ டைம் ஆச்சு பாருங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
சரி, அபி எங்கடி? நான் குளிக்க போறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன், பெட்ல தான் படுத்துட்டு இருந்தா. அப்புறம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து பார்த்தா பெட்ல காணோம். நீ தான் வந்து தூக்கிட்டு போனியா?
இல்லை இல்லை, நாளாக வந்து தூக்கல, அவள் அழுதுட்டு இருந்திருப்பா போல, அத்தை தான் வந்து தூக்கிட்டு போனாங்களாம். அவங்க அத்தைங்க கிட்ட விளையாடிட்டு இருக்காளாம் மேடம்.
அப்படியா? சரி சரி சரியா, கிளம்புறேன், டைம் ஆச்சு.
ம் all the best.
Thank you D செல்லம். பட்டு, என்னடா தங்கம் தூக்கம் வரலையா? இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்க. அத்தை காலேஜ் போயிட்டாங்கடா தங்கம். அப்பா வாப்பா. அப்பா, நீங்க ரெண்டு பேரும் எனக்காக பிளஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைக்கும் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதா இருக்கு. கண்டிப்பா உங்க பிளெஸிங்ஸ் அந்த குழந்தைக்கு வேணும், ஓகேவா? இது என்னப்பா, கண்டிப்பா எல்லாரோட பிளெஸிங்ஸும் அந்த குழந்தைக்கு கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா இந்த ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகும், கவலைப்படாம போயிட்டு வா. வாமா அனு, உன்னதாம்மா ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டே இருக்கேன். இன்னைக்கு என்னம்மா மாமா முன்னாடி வராமே இருக்க? மாமா வெளியே போகணும்ல, உன் மூஞ்சிய பார்த்துட்டு தானே மாமா எப்பயும் வெளியே போவேன்.
சாரி மாமா, கொஞ்சம் வேலை, அதனால தான் நான் வர முடியல. எப்பவும் காஃபி கொடுக்குறப்போ உங்களை பார்த்துருவேன். இன்னைக்கு காஃபி கொடுக்குற பொறுப்பை அத்தை எடுத்துக்கிட்டாங்க, அதனால தான் மாமா என்னால் உங்கள் முன்னாடி வரவே முடியல. சாரி. நீங்கள் இன்னைக்கு போயிட்டு வர ஒர்க் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் மாமா.
ஆமா அனு, இவ்வளோ நேரமா என்கிட்ட சொல்லிட்டே இருந்தான், இன்னும் அணுவை பார்க்கவே முடியல, கண்டிப்பா அணுவை பார்க்காம நான் வெளியே போகவே மாட்டேன்னு உட்காந்துட்டு இருந்தாமா. சரிப்பா, நான் போயிட்டு வரேன். சரிப்பா, போயிட்டு வா. அபிக்குட்டி, அப்பா போயிட்டு வரட்டுமா? பாய்.
பை.
என் தங்கப்பிள்ள. சரிடா தங்கம். சரி சரி, அப்பா வரப்ப வாங்கிட்டு வரேன். பாய்டி தங்கம். சரி அனு, போயிட்டு வரேன், பாய்.
ம் சரிங்க, பாய்.
அம்மா போயிட்டு வரேம்மா. சரிடா போயிட்டு வா. அனிதா அப்புறம் கேப்லேயே போயிட்டு கேப்லேயே வந்துருமா, சரியா? சாயந்தரம் லேட் ஆயிடுச்சுன்னு கேபெல்லாம் விட்டுட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு லேட்டாக வராத. எந்த வேலையாக இருந்தாலும் வீட்டில் வந்து செய்கிற மாதிரி இருந்தால் கையில் எடுத்துகிட்டு வந்து கூட செய்யு, சரியா? அங்கேயே இருந்து ரொம்ப நேரம் ஆகிட போதுமா, டைம்க்கு வந்துடுடா. சரி லக்ஷ்மிம்மா, நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. நான் பத்திரமா கேப்லேயே போயிட்டு கேப்லேயே வரேன். ஒரு வேளை லேட் ஆகுதுன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், சரியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒரு சில டைம் லேட் ஆகதாம்மா செய்யும், என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இருந்தாலும் முடிஞ்ச வரையும் கேப்லேயே வந்துடுடா. சரிங்கம்மா. சரி டைம் ஆச்சும்மா, கேப் வந்துடும், நான் கிளம்புறேன். ம் சரிம்மா, போயிட்டு வா.